பேச வருமாறு அழைக்கிறோம். அந்த பாப்பா பேசி கொஞ்சம் மழையை குறைச்சிருக்கு. நீ பேசி மழையை நிப்பாட்டிடணும், இல்லைன்னா வீட்டுக்கு போக முடியாது. சவுண்டு குறைச்சி பக்கத்தில் போய்
முத்து விளைகின்ற மூன்று கடல் சூழ்ந்திருக்கும் தென்னகத்தில்,
மழை ஜாம் ஆகுது.
முத்து விளைகின்ற மூன்று கடல் சூழ்ந்திருக்கும் தென்னகத்தில் அன்றும் இன்றும் என்றும் இளமை மாறாத என் முத்தமிழே நற்றமிழே தாயே என் தமிழே உன்னை வணங்கி என் விவாதத்தை துவங்குகிறேன். நாக அர்ஜுனர் போல் அமர்ந்திருக்கும் நடுவர் அவர்களே, அறிவியல் தான் மனிதனை மனிதனாக மாற்றுவது என்று பேச வந்திருக்கும் என் அணியினரே,
பார்க்கக்கூடாது, பார்க்கக்கூடாது. நீ பேசுவோம்.
ஆன்மீகம்தான் பேச வந்திருக்கும் எதிரணியினரே, அழகாய் அமர்ந்திருக்கும் மக்கள் அனைவருக்கும் என் இனிய இரவு வணக்கம். நடுவர் அவர்களே, நான் உங்களோட தலைப்பே தப்புன்னு தான் சொல்றேன். ஏன் அப்படி சொல்றேன்னா, உயிரெழுத்துல முதல் எழுத்தே ஆதான் இருக்குது, அதுக்கப்புறம் தான் ஆவே வருது. ஆ வந்து நெடில் எழுத்து. நடுவர் அவர்களே, நீங்க அப்ப முதல்ல அறிவியலை தான் சொல்லியிருக்கணும், அதுக்கப்புறம் தான் ஆன்மீகத்தை நீங்க சொல்லியிருக்கணும்.
அருவாங்கிட்டு கம்பு. ரெடி.
நடுவர் அவர்களே, இப்ப இந்த பிரம்மாண்டமா இந்த பட்டிமன்றம் நடக்குதுல, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
மழை பெய்யுதுமா, அதாம்மா கண்ணுக்கு கஷ்டமா இருக்கு.
இந்த லைட் இருக்கிறதுனால தானே இங்க நடக்கிற பட்டிமன்றமே உங்களுக்கு தெரியுது. அது இல்லைன்னா உங்களுக்கு இங்க நடக்கிறது எதுவுமே தெரியாதுல.
கண்டிப்பா இல்லை, நான் தெரிய மாட்டேன். சும்மாவே கருப்பு, லைட் இல்லைன்னா அதுவும் தெரிய மாட்டேன்.
ஆமா நடுவர் அவர்களே, நீங்க வேற அமாவாசை மாதிரி இருக்கீங்க. இந்த வெளிச்சம் பட்டதானே நீங்க வந்து பௌர்ணமி மாதிரி தெரிவிங்க.
கண்டிப்பா கண்டிப்பாம்மா.
நடுவர் அவர்களே, இப்ப நான் மைக்ல பேசுறதுனாலதான் உங்க எல்லாருக்குமே கேக்குது. அதே நான் மைக் இல்லாம பேசினா இங்க இருக்கிறவங்களுக்கு தானே கேட்கும், கீழே இருக்கிறவங்களுக்குலாம் கேட்காதுல. மைக்கும் இந்த லைட் இதெல்லாம் என்னது? அறிவியல் கண்டுபிடிக்கப்பட்ட பொருள் தானே. இப்ப இவங்க 3 பேரும் பேசுனாங்களே, இவங்க அப்ப எதுக்கு ஆன்மீகத்தை பத்தி பேச வந்துட்டு மைக்ல பேசுனாங்க?
சூப்பர் சூப்பர்.
சும்மா மைக் இல்லாம பேச வேண்டியதானே இவங்கெல்லாம்.
கண்ணை மூடிட்டு பேச வேண்டியதானே, ஆன்மீகம் தான்.
ஆமா, இருட்டுல நின்று பேச வேண்டியதானே, எதுக்கு இந்த வெளிச்சத்துல நின்று பேசுறாங்க?
தெரிய மாட்டாங்க. இங்கே அதே தான் சேம், கொஞ்சம் சேம் கலர் தான், எங்கள் இனம்தான்.
நடுவர் அவர்களே, நீங்க இப்ப ஒரு விஷயத்த மத்தவங்களுக்கு சொல்லணும்னா எப்படி சொல்லுவீங்க? அவங்க வீட்டுக்கு போயா சொல்லுவீங்க? அப்படியெல்லாம் இல்ல. போன் இருக்குது, 10 நம்பர் தான், போன் பண்றோம் உடனே சொல்லிடலாம். அதுவும் இல்லைன்னா மெசேஜ் போட்டுறோம். அதனால நம்ம சொல்ல வேண்டிய விஷயம் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருது.
நேராக பார்த்து பேசுவேன்.
ஃபோன் பண்ணி பேசுறது. ம்.
நடுவர் அவர்களே, நீங்க இப்ப வந்து நீங்க நடந்து போய்கிட்டு இருக்கீங்க. உங்க முன்னாடி வந்து திடீர்னு ஒருத்தவங்க மயங்கி விழுந்துட்டாங்க. அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க?
நான் ஓடி போயிடுவேன், இல்லை செல்ஃபோனில் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருப்பேன்.
நடுவர் அவர்களே,
அது செல்ஃபி தான். அவங்க மயங்கிட்டாங்கன்னா ஒரு செல்ஃபி, இந்த பாருங்க மயங்கி விழுந்திருக்காங்க அப்படின்னு.
நீங்க வந்து அவங்க பக்கத்துல உட்காந்து 108 அஷ்டோத்திரத்தை படிப்பீங்களா, இல்ல 108க்கு கால் பண்ணி ஆம்புலன்ஸை கூப்பிடுவீங்களா?
சூப்பர். ஆ சரி. ஆமாம், இல்லைம்மா 108க்கு தான் அடிப்பேன்.
108க்கு கால் பண்ணாதான் அவங்கள காப்பாத்த முடியும். 108 அஷ்டோத்திரத்தை படிச்சா அவங்கள காப்பாத்த முடியாது.
தூக்கிட்டு போயிட வேண்டியதான் ஒரே தான் மொத்தமாக அவங்கள. ஆ, கூட 2 நம்பர்.
இப்ப வந்து நம்ம தேர்தல் நடத்தி தான் அரசியல்வாதிகள்லாம் தேர்ந்தெடுக்கிறோம். அதுக்கு முதல்ல ஓட்டு போடுறோம். அந்த ஓட்டு எப்படி போடுறீங்க? காசு கொடுத்தா போடுவீங்க, இல்லைன்னா அறிவியலால கண்டுபிடிக்கப்பட்ட பொருளை கொடுத்தாதான் போடுவீங்க. இதே வந்து நான் ஒரு பகவத்கீதையை தரேன், இல்லைன்னா ஒரு புராண புத்தகத்தை தரேன், இல்ல ராமாயணத்தை தரேன்னு சொன்னா நீங்களா ஓட்டு போடுவீங்களா?
உள்ள விட மாட்டோம்ல, அரசியல்வாதி உள்ள விட மாட்டான்.
போட மாட்டீங்களா?
ராமாயணத்தை வச்சு என்ன சொன்னேன்? நமக்கு mixie, grinder, washing machine, cellphone, குடம், அது வந்தால் தான் ஓட்டு. ரைட்டு தாம்மா, சரிதான்.
நடுவர் அவர்களே, இப்ப இருக்கிற காலகட்டத்துல சாஃப்ட்வேர் தெரிஞ்சிருக்கணும், கம்ப்யூட்டர் யூஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அப்பனா தான் வெளிநாட்டுக்கோ இல்ல வெளி மாநிலத்துக்கோ போய் நம்மளால வேலை பார்க்க முடியும். மனிதன் வந்து பொருளாதாரத்திலும் படிப்பிலும் தலை சிறந்து நிற்கிறான் என்றால் அதற்கு அறிவியல் தான் முக்கியம். நடுவர் அவர்களே, இப்ப வந்து ஒரு போட்டி நிறைந்த உலகமா தான் இருக்குது. இந்த உலகத்துல வந்து நம்மளோட குழந்தைங்க எல்லாம் முன்னேறி போறதுக்கு வந்து அறிவியல் தான் முக்கியமா இருக்குது. அறிவியல் இல்லைன்னா இங்க ஒரு அணுவும் அசையாது. இப்ப இவங்க வந்து ஆன்மீகம் தான் முக்கியம்னு சொல்றாங்களே, இவங்க வந்து அவங்க குழந்தைங்களை ஆன்மீகத்தை படிக்க வைப்பாங்களா? அப்படிலாம் யாரும் படிக்க வைக்க மாட்டாங்களே. என் குழந்தை வந்து டீச்சர் ஆகணும், டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும் அப்படிதானே சொல்லுவாங்க. யாருமே வந்து ஆன்மீகம் தான் பண்ணி படிக்கணும் அப்படின்னு இவங்கெல்லாம் சொல்ல மாட்டாங்களே.
சூப்பர். பேசு பேசு. அப்படித்தான் இருக்கும். முதல் மேடை அப்படித்தான் இருக்கும். நாங்கள்லாம் கிடு கிடு கிடுன்னு அந்த கால் ஆடுது. இங்கிட்ட தான் பாடி மட்டும் தான் கரெக்டாக இருக்கு. காலெலாம் கிடு கிடுன்னு ஆடிக்கிட்டு இருக்கு. ம். சூப்பர்.
நடுவர் அவர்களே, அறிவின் முன்னிலை வளர்ச்சியே அறிவியல் தான். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
சூப்பர் சூப்பர். அருமையான பேச்சு. நன்றி.